கம்பெனிக்குள்ள ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்க்க முடியாது, வண்டி வச்சிருக்கோம், வெளியில போயிட்டு வர்ற மாதிரி வேலை இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வேலை தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோல டீ ஃபுல் டீடைல்ஸ் வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு GVS Jobsல இருந்து உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா டெலிவரி ஜாப்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். கம்பெனி பேரு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரா த்ரெட். இங்க வந்து டெலிவரி தான் கேட்குறாங்க. த்ரெட் சேல்ஸ் ஆஃபீஸில் டெலிவரி ஒர்க் சொல்லியிருக்காங்க. டூ வீலர் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் ஸ்டாப்ல இருக்குது. சேலரி வந்து இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கோட் சொல்யூஷன். இங்கே வந்து மெஷின் ஆப்ரேட்டர் சொல் மெஷின் ஆப்ரேட்டர் ஒர்க் தான். ப்ளஸ் வந்து மெட்டீரியல் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வர்ற மாதிரி சொல்றாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கீழே இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இங்கே வந்து வெளியூர்ல இருந்து வந்தீங்கனாலும் ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் பர்சன்ஸ் இருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏரியா பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு திருமுருகன் பூண்டியில இருக்குது. சேலரி வந்து பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் த்ரெட்ஸ். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கோன் வைண்டிங் யூனிட்டோடைய சப்ளையர் யூனிட்டுக்கு வந்து டெலிவரி ஒர்க் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது கோன் வந்து கோனை கொண்டு சப்ளையர்ஸ் கொடுத்துட்டு வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டூ வீலர் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் லைசன்ஸ் வந்து கண்டிப்பா வேணும்னு சொல்றாங்க. டூ வீலர் இல்லைன்னா கூட அவங்க டூ வீலர் ப்ரொவைட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையத்துல இருக்குது. சேலரி வந்து இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆதி த்ரெட் ஆதி த்ரெட்ஸ். இங்கேயும் கோன் வைண்டிங் கம்பெனி தான். இது வந்து டெலிவரி ஒர்க் தான் சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏரியா பார்த்தீங்கன்னா பல்லடம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. சேலரி வந்து இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய வாண்டட் இருக்கு. நம்மளுடைய ஜிவிஎஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு எந்த ஜாப் வேணுமோ அந்த ஜாப்ஸை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனியோடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வாண்டட் வந்து அதுல நிறையவே இருக்குது. உங்களுக்கு மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.